இது உங்கள் Tamil Nesan T V YouTube channel.
எதிர்க்கட்சியினருக்காக மானிய ஒப்பந்தம் லஞ்சத்திற்கு சமமானது. எதிர்க்கட்சி நாடாளுமன்ற உறுப்பினர்களுக்கு மானியம் வழங்குவது தொடர்பான ஒப்பந்தத்தில் ஒற்றுமை அரசாங்கம் குறிப்பிட்டுள்ள நிபந்தனைகள் லஞ்சம் பெறுவதற்கு சமமாக உள்ளது என முன்னாள் பிரதமர் துன் மகாதீர் சாடியுள்ளார். அரசாங்கம் பணம் ஒன்றும் ஆளுங்கட்சிக்கு சொந்தமானது அல்ல, அது மக்கள் பணம். மக்களின் பணத்தை மக்கள் பிரதிநிதிகளுக்கு ஒதுக்குவதே சிறந்த வழிமுறையாகும். ஆனால் ஒற்றுமை அரசாங்கம் தயாரித்துள்ள ஒப்பந்தத்தில் உள்ள நிபந்தனைகள் எதிர்க்கட்சியினரிடம் இருந்து லஞ்சம் வாங்குவது போல் அமைந்துள்ளது. முந்தைய அரசாங்கம் கிளாந்தான், கெடா, திரங்கானு ஆகிய மாநிலங்களுக்கு மில்லியன் ரிங்கிட்டை எவ்வித நிபந்தனையும் இன்றி வழங்கியது. இன்றைய அரசாங்கம் ஒப்பந்தம் என்ற பெயரில் பல நிபந்தனைகளை முன்வைத்துள்ளது. மக்கள் பிரதிநிதிகளின் வெறுப்பு மற்றும் இனவாதத்தை ஒழிக்கவே இந்த ஒப்பந்தம் போடப்பட்டதாக அரசாங்கம் கூறியிருந்தது. ஆனால் மூன்று ஆர் மற்றும் இந்த ஒப்பந்தம் மக்கள் உட்பட பிரதிநிதிகளையும் வாயடைக்க செய்யும் வழிமுறை என்பதே உண்மை என துன் மகாதீர் கூறினார். பத்துமலை திருத்தலத்தில் உலக சைவ நன்னெறி மாநாடு வரும் சனிக்கிழமை இருபத்தி எட்டாம் திகதி அன்று பத்துமலை திருத்தலத்தில் உலக சைவ நன்னெறி மாநாடு நடைபெறவுள்ளதாக ஸ்ரீ மகாமாரியம்மன் கோவில் தேவஸ்தானத்தின் தலைவர் தான் ஸ்ரீ டத்தோ டாக்டர் ஆர் நடராஜா தெரிவித்தார். இந்த மாநாட்டில் தர்மபுர ஆதீனம் இருபத்தி ஏழாவது குரு மகா சன்னிதானம் ஸ்ரீலஸ்ரீ கைலை மாசிலாமணி தேசிக ஞான சம்பந்த பரமச்சாரிய சுவாமிகள் கலந்து கொண்டு ஆசியுரை வழங்கவிருக்கின்றார். அதோடு உலகின் பல பகுதிகளைச் சேர்ந்த சைவ அறிஞர்கள் அன்பர்களும் கலந்து கொள்கின்றனர். மஇகாவின் தேசிய துணைத் தலைவர் டத்தோ ஸ்ரீ எம் சரவணனும் இம்மாநாட்டில் சிறப்பு விருந்தினராக கலந்து கொள்ளவிருக்கின்றார் என இன்று பத்துமலை அலுவலகத்தில் நடைபெற்ற செய்தியாளர் சந்திப்பில் தான் ஸ்ரீ நடராஜா கூறினார். இம்மாநாட்டில் தேவஸ்தானத்தின் பொருளாளர் டத்தோ அழகன், டாக்டர் கதிரேசன், தர்மலிங்கம், மகேந்திர குருக்கள் ஆகியோருக்கு பதக்கம் வழங்கி சிறப்பு செய்யப்படவுள்ளது. பொதுமக்கள் தங்கள் குடும்பத்தாருடன் இம்மாநாட்டில் கலந்து கொண்டு பயன்பெறுமாறு அவர் கேட்டுக்கொண்டார். இந்நாட்டில் சமய காவலராக தான் ஸ்ரீ நடராஜா சிறப்பாக செயல்பட்டு வருகிறார். சமய விவகாரங்களில் குரல் கொடுக்கும் முதல் நபராக அவர் திகழ்ந்து வருகிறார். குறிப்பாக பத்துமலை திருத்தலத்திற்கு உலகம் முழுவதும் அங்கீகாரத்தை பெற்றுத் தந்துள்ளார். பத்துமலையின் மேம்பாட்டிற்காக தொடர்ந்து அரும்பாடுபடும் அவர் இந்திய சமுதாயத்தின் முன்னேற்றத்திற்காகவும் போராடி வருகிறார்.
அவர்கள் ஒவ்வொரு ஆண்டும் ஒரு ஒரு நாட்டிற்கோ ஒரு ஒரு இடத்துக்கோ சென்று இப்படி இந்த சைவ நன்னெறிகளை பரப்புவது அவர்களுடைய தர்மபுர ஆதீனத்தினுடைய கடமையாக, பொறுப்பாக அவர் ஏற்று நடத்துகின்றார். அந்த வகையிலேயே இந்த ஆண்டு இவர் வந்து நம்முடைய தர்மபுர ஆதீனம் ஆதீனகர்த்தாவாக பொறுப்பேற்று மலேசியாவுக்கு வந்திருந்தாலும் நம்முடைய பத்துமலை திருத்தலத்திற்கு அவர் முதல் முறையாக வருகை தருகின்றார். அந்த வகையிலே நாங்கள் அவரோடு சேர்ந்து இந்த நிகழ்வை சிறப்புடன் நடத்துவதற்கு தேவஸ்தானம் எல்லா ஏற்பாடுகளையும் அவர்களுக்கு செய்து கொடுத்திருக்கின்றது. இந்த சைவ நன்னெறி மாநாட்டில் தமிழகத்திலிருந்து கிட்டத்தட்ட ஒரு பத்து அறிஞர்கள் வருகின்றார். அதில் உங்களுக்கு எல்லாருக்கும் நன்றாக தெரிந்த முத்தையா அவர்கள், மரபின் என்னமோ சொல்லுவாங்க, மரபின் மரபின் மைந்தன் முத்தையா அவர்கள் வருகை தருகின்றார்கள். அவரோடு பேராசிரியர் செல்வநாயகம் அவரும் வந்து உரை நிகழ்த்தவிருக்கின்றார்கள் சமயத்தை பற்றி. அடுத்து பாலாஜியா அவர் வருகின்றார்கள். மேலும் பாண்டிச்சேரியில் இருக்கக்கூடிய மிகவும் பிரசித்தி பெற்ற பஞ்சேரி பஞ்சரி பஞ்சபடி ஆஞ்சநேயர் கோயிலிருந்து நாலு வருகிறார். இன்னும் பல இடங்களிலிருந்து தமிழ்நாட்டிலிருந்து பலர் வந்து கொண்டிருக்கின்றார்கள். யார் யார் வருகின்றார்கள் என்று உங்களுக்கு நல்லா தெரியும். காரணம், அவர்கள் தான் இந்த அழைப்பெல்லாம் அனுப்பினார்கள், அவர்கள் தான் இந்த நிகழ்வுகளை நடத்துகின்றார்கள். நாங்கள் அவர்களுக்கு உறுதுணையாக இந்த நிகழ்ச்சியை நம்முடைய நாட்டிலே முதல் தடவையாக சிறப்பான முறையிலே நடத்த விரும்புகிறோம். இது முதல் தடவையாக இருந்தாலும் நம்முடைய சன்னிதானம் அவர்கள் உங்களுக்கு தெரியும், ஒரு நாள் தான், ஒவ்வொரு நாளும் அவர் பூஜை செய்வார். அதனால் அவர் சனிக்கிழமை பிற்பகல் இரண்டரை மணிக்கு இங்கே வந்து சேருகின்றார்கள். இந்த நிகழ்ச்சி முடிந்தவுடன் மறுநாள் ஞாயிற்றுக்கிழமை காலை அவர் தமிழகம் சென்று விடுவார். இதுதான் அவருடைய நிகழ்ச்சி. அவரை பார்க்க விரும்புகின்றவர்கள், அவருடைய பேச்சை கேட்க விரும்புகின்றவர்கள் இந்த ஒரு நல்ல நிகழ்ச்சியிலே நீங்கள் எல்லோரும் கலந்து கொள்ள வேண்டும். நம்முடைய சிறு குழந்தைகள், சிறு பிள்ளைகள் எல்லாருமே நம்முடைய சமயத்தை பற்றி தெரிந்து கொள்வதற்கும் புரிந்து கொள்வதற்கும் இது ஒரு நல்ல இடமாக இருக்கிறது. காரணம், முத்தையா அவர்கள் நன்றாக பேசக்கூடியவர். அதேபோல் செல்வநாயகம் அவர்களும் முனைவர் அவர்களும் நன்றாக நம்முடைய நெறிகளை, சைவத்தை பற்றி பேசக்கூடியவர்கள். அதற்கெல்லாம் முத்தாய்ப்பு வைத்தாது போல் நம் இந்த நல்ல வைபவத்திலே நாட்டிலே அனைவருக்கும் தெரியும், பல நாடுகளில் பல இயக்கங்களில் பேசுகின்ற, சிறப்பாக பேசுகின்ற மாண்புமிகு டத்தோஸ்ரீ சரவணன் அவர்களும் தேவஸ்தானத்தின் தலைவராகிய நானும் சிறப்பு விருந்தினர்களாக கலந்து கொள்வதாக அவர்கள் அறிவித்திருக்கின்றார்கள்.
ஒன் பெஸ்தாரி நெட் திட்டம் விசாரணைக்காக பல இடங்களுக்கு செல்ல வேண்டியுள்ளது. ஒன் பெஸ்தாரி நெட் திட்டம் தொடர்பில் விசாரணைக்காக சம்பந்தப்பட்ட பல இடங்களுக்கு செல்ல வேண்டியுள்ளது என மலேசிய ஊழல் தடுப்பு ஆணையத்தின் தலைமை ஆணையர் தான்ஸ்ரீ அசாம்பாக்கி தெரிவித்தார். முன்னதாக கடந்த ஈராயிரத்து பதினொன்றாம் ஆண்டு தான்ஸ்ரீ முஹிடின் யாசின் கல்வி அமைச்சராக இருந்தபோது பத்தாயிரம் பள்ளிகளில் அதிவேக இணை சேவை மற்றும் தொழில்நுட்ப கற்றல் முறைக்காக ஒன் பெஸ்தாரி நெட் திட்டம் தொடங்கப்பட்டது. இத்திட்டத்திற்கு நான்கு பில்லியன் ரிங்கிட் ஒதுக்கீடு செய்யப்பட்டது. இத்திட்டத்தை செயல்படுத்தும் குத்தகை ஒய் டி எல் நிறுவனத்திற்கு ஒப்படைக்கப்பட்டுள்ளது. இத்திட்டத்தில் ஊழல் அல்லது முறைகேடு நிகழ்ந்துள்ளதா என்பதை எஸ் பி ஆர் எம் விசாரித்து வருகிறது. இத்திட்டத்தில் எட்டாயிரம் பள்ளிகள் சம்பந்தப்பட்டுள்ளன. எனவே விசாரணைக்கு கால அவகாசம் தேவைப்படும். சம்பந்தப்பட்ட பள்ளிகளுக்கு வழங்கப்பட்ட சேவைகள் குறித்து ஆய்வு மேற்கொள்ளப்படும். லஞ்சம் வாங்கினாலும் கொடுத்தாலும் சட்டத்தின் கீழ் இரண்டுமே குற்றம்தான் என அசம்பாக்கி கூறினார். பேரா மாநில போர்க்கலை சிலம்பம் போட்டியில் இருநூற்று ஐம்பது மாணவர்கள் பங்கேற்பு. பேரா மாநில ரீதியில் நடைபெற்ற போர்க்கலை சிலம்பம் போட்டியில் இருநூற்று ஐம்பது மாணவர்கள் பங்கெடுத்து தங்களின் திறமைகளை வெளிப்படுத்தினர். இப்போட்டிக்கு பிரதமரும் தம்பூன் நாடாளுமன்ற தொகுதியின் உறுப்பினருமான டத்தோ ஸ்ரீ அன்வார் இப்ராஹிமின் மக்கள் சேவை மையம் முழுமையான ஆதரவு வழங்கியதாக பேரா போர்க்கலை சிலம்பத்தின் கழக தலைவர் மாஸ்டர் எம் குணாலன் கூறினார். முதல் முறையாக நடைபெறும் இப்போட்டியில் இந்திய பெற்றோர்கள், பள்ளிகள் மற்றும் இயக்கங்கள் வற்றாத ஆதரவு வழங்கியுள்ளனர். இவர்களின் ஆதரவிற்கு அவர்களுக்கு அவர் நன்றியை தெரிவித்துக் கொண்டார்.
அது மட்டுமின்றி இந்த போர்க்கலை சிலம்ப போட்டிக்கு பேரா மாநில கல்வி இலாக்காவும் மாவட்ட கல்வி இலாக்காவினரும் ஆதரவு வழங்கினர். அத்துடன் நமது அழைப்பை ஏற்று கல்வி அதிகாரிகளும் இவ்விளையாட்டை நேரில் காண வந்தனர். இந்த போட்டிகளில் கலந்து கொள்ளும் மாணவர்கள் வயதுக்கு ஏற்ப மூன்று பிரிவுகளாக விளையாடினர். இப்போட்டியின் நிறைவு விழாவில் வெற்றி பெற்ற மாணவர்களுக்கு பரிசுகளும் சான்றிதழ்களும் வழங்கி சிறப்பிக்கப்பட்டனர். போட்டியை சிறப்புடன் நடைபெற ஆதரவு வழங்கிய தம்பூன் நாடாளுமன்ற தொகுதியின் சிறப்பு அதிகாரி ஆர் சுரேஷ்குமார் உட்பட பலருக்கு நன்றியை தெரிவித்துக் கொள்வதாக குணாலன் கூறினார்.
அனைவருக்கும் வணக்கம். நான் குணாலன் மாரியப்பன் பேசுகிறேன். நான் வந்து பேரா மாநில போர்க்கலை மன்றத்தின் தலைவர். நாங்கள் வந்து இந்த மன்றத்தை வந்து ரெண்டாயிரத்தி பதினாறுலேருந்து இந்த மன்றத்தை நடத்திக்கிட்டு இருக்கேன். இது வந்து இப்போ இதான் ஃபர்ஸ்ட் டைம் நாங்கள் வந்து போட்டி விளையாட்டை செய்கிறது மாநில அளவில், அதாவது பெண்டிடிக்கான் யூனிட் சுக்கான் நெகிரி பேரா மூலியமாக துணை துணையோடு நம்ம இந்த போட்டியை நம்ம நடத்திக்கிட்டு இருக்கோம். இதில் வந்து ஒரு குறைந்த ஒரு இரநூத்தி ஐம்பது மாணவர்கள் வந்து பங்கேற்று பங்கேற்றுட்டு இருக்காங்க. ஸோ போட்டியும் நடந்துக்கிட்டு இருக்கு. இது கெத்தகரி கெத்தகரியாக பிரித்து ப பிரிக்கப்பட்டிருக்கு. ஒரு மொதல் கெத்தகரி வந்து ஜூனியர், சப் ஜூனியர் கெத்தகரி வந்து ஏழு வயசுலேருந்து பத்து வயசு, அதாவது இருபதுலேருந்து இருபத்தஞ்சு கெத்த கேஜியில் உள்ள மாணவர்கள் இருப்பாங்க. அதே மாதிரி ஒரு அஞ்சு கெத்தகரி இருக்கும். ஜூனியர் வந்து ஏழு கெத்தகரி, அதே மாதிரி சப் ஜூனியர் ஜூனியர் பதினோரு வயசுலேருந்து பதினஞ்சு வயசு வரைக்கும் ஸ்டார்ட் பண்ணோம். அதே மாதிரி வெயிட் கேட்டகரி பொறுத்து அவங்களுக்கு ஏழு கேட்டகரி வரைக்கும் இருக்கும். சீனியர் வந்து ஒரு அஞ்சு கேட்டகரி, அதே மாதிரி வெயிட் கேட்டகரியை பொறுத்து இருக்குது.
அதிக வாக்குகளை பெற்றும் ராம் கர்பாலுக்கு தலைவர் பதவி இல்லை. இதுதான் டிஏபியில் இந்தியர்களின் நிலை. டிஏபி உள்ள இந்திய சமூகம் பெரும் சோகமான நிலையில் உள்ளது. குறிப்பாக பினாங்கு மாநில கட்சி தேர்தல் போது எடுக்கப்பட்ட முடிவுகள் இந்தியர்களை வேதனையில் ஆழ்த்தியுள்ளது என்று அம்மாநில முன்னாள் துணை முதல்வர் பேராசிரியர் பி ராமசாமி கூறினார். குளுக்கோர் நாடாளுமன்ற உறுப்பினரான ராம் கர்பால் தேர்தலில் அதிக வாக்குகளை பெற்றிருந்தாலும் அவர் பினாங்கின் தலைவர் பதவி வழங்கப்படவில்லை. அதற்கு பதிலாக புக்கிட் மர்தாஜாம் எம்பியும் மனிதவள அமைச்சருமான ஸ்டீவன் சிம் தலைவராக நியமிக்கப்பட்டார். டிஏபி மாநில கூட்டத்தில் கேள்வி பதில் அமர்வின் போது பதற்றம் ஏற்பட்டது. பல இந்திய பிரதிநிதிகள் கட்சியின் மாநில தலைமைக்கு அதிருப்தி தெரிவித்தனர். அவர்களின் கவலை பினாங்கில் உள்ள இந்திய சமூகத்தின் தேவைகளை போதுமான அளவில் நிவர்த்தி செய்வதில் கட்சி தோல்வி அடைந்ததை மையமாக கொண்டது.
பினாங்கு இந்து அறப்பணி வாரியத்தின் தலைவர் Jelutong M P R S N Rayar மாநிலத்தில் உள்ள இந்துக்களுக்கு போதுமான சேவைகளை செய்யவில்லை என்று குற்றம் சாட்டினார். குழுவின் தலைமை பொறுப்பை ஆட்சி மன்ற உறுப்பினர் ஒருவர் ஏற்க வேண்டும் என்று பிரதிநிதிகள் பரிந்துரைத்தனர். அதிகமான இந்தியர்கள் டிஏபியில் உள்ளனர். சீன உறுப்பினர்களால் ஆதிக்கம் செலுத்தப்படும் டிஏபியின் தேசிய தலைமை கட்சி கொள்கைக்கு அடிபணிய தயாராக இருக்கும் இந்தியர்களை மட்டுமே அங்கீகரித்து நியமனம் செய்வதாக குற்றம் சாட்டப்படுகிறது. தலைமையை வெளிப்படையாக விமர்சிக்கும் இந்திய தலைவர்கள் பெரும்பாலும் தங்கள் பதவிகளில் இருந்து நீக்கப்படுவதை எதிர்கொள்கின்றனர் என ராமசாமி தமது முகநூல் பக்கத்தில் பதிவிட்டுள்ளார். பேராக்கில் போதைப்பொருள் உட்கொள்பவர்கள் கைது எண்ணிக்கை அதிகரித்துள்ளது. பேரா மாநிலத்தில் இவ்வாண்டு ஜனவரி தொடங்கி ஆகஸ்ட் மாதம் வரையில் போதைப்பொருள் உட்கொண்டவர்களின் கைது எண்ணிக்கை அதிகரித்துள்ளது. இதனை மாநில போலீஸ் படை துணைத் தலைவர் ஜுல்கஃப்லி சரியாட் தெரிவித்தார். கடந்த ஆண்டு போதைப்பொருள் உட்கொண்டவர்கள் என மூவாயிரத்து ஐநூற்று தொன்னூற்று எட்டு பேர் கைது செய்யப்பட்டனர். ஆனால் இவ்வாண்டு அந்த எண்ணிக்கை இரு மடங்காகியுள்ளது. இவ்வாண்டு மட்டும் மொத்தம் ஏழாயிரத்து தொள்ளாயிரத்து எண்பத்தி ஒன்பது பேர் கைது செய்யப்பட்டுள்ளனர். இந்த எண்ணிக்கையில் போதைப் பொருளை விநியோகம் செய்பவர்களும் அடங்கியுள்ளனர். சம்பந்தப்பட்ட வழக்குகளில் பறிமுதல் செய்யப்பட்ட பொருட்களை அழிக்கும் நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டுள்ளது என்ற தகவலையும் ஜுல்கஃப்லி சரியாட் குறிப்பிட்டார். சிறார்களை கொடுமைப்படுத்தி காயம் விளைவித்த குளோபல் இக்வான் உறுப்பினருக்கு பத்தாண்டுகள் சிறை. பத்து வயது முதல் பனிரெண்டு வயதுடைய சிறார்களை கொடுமைப்படுத்தியதோடு காயம் விளைவித்த குளோபல் இக்வான் நிறுவனத்தின் உறுப்பினர் ஒருவர் மீது கிள்ளான் செக்ஷன் நீதிமன்றத்தில் நான்கு குற்றச்சாட்டுகள் கொண்டுவரப்பட்டன. நீதிபதி நொரிடா அடாம் முன்னிலையில் வாசிக்கப்பட்ட குற்றச்சாட்டினை இருபத்தி மூன்று வயதுடைய பருல் ரஹீம் இஷாம் ஒப்புக்கொண்டார். தமது பாதுகாப்பில் இருந்த சிறார்களை ரோத்தானால் அடித்து காயப்படுத்தியதோடு நெஞ்சு பகுதியில் காலை கொண்டு அழுத்தியும் உள்ளார். கிளாங் புக்கிட் ராஜாவில் உள்ள குளோபல் இக்வான் நிறுவனத்தின் சிறார் பாதுகாப்பு மையத்தில் அவர் இக்குற்றத்தை புரிந்துள்ளார். இதனைத் தொடர்ந்து அவருக்கு பத்தாண்டுகள் சிறை தண்டனை விதித்து நீதிபதி தீர்ப்பளித்தார்.
நம்ம தமிழ் நேசன் டிவியை லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, சப்ஸ்கிரைபர் பெல் பிரஸ் பண்ணுங்க. இது ஒரு தமிழ் நேசன் டிவி தயாரிப்பு.